Hi friends, welcome to Jeeva's garden. பாருங்கள், அரநெல்லி. இது ஒரு ஃபிஃப்டீன் பை ஃபிஃப்டீன் பாட்டில் தான் வச்சுருக்கேன் பாருங்கள். ப்ரூன் பண்ணி விட்ருக்கேன். இதுதான் அந்த செடி. இவ்வளோத்துக்கு தான் இருக்குது ஷார்ட்டாக. ஆனால் நிறைய காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். நீங்களும் இதை போல் சின்ன பழட்ட ட்ரீ எல்லாம் நம்ம மாடியில் வைக்கலாம். நமக்கு வீட்டுக்கு தேவையான ஃப்ரூட்ஸு நமக்கு கிடைக்கும். கீழே வைக்க இடம் இல்லை அப்படிங்கிற கவலையே வேண்டாம். நீங்களும் என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய காய், வெஜிடபிள், ஃப்ளவர் ட்ரீ எல்லாம் நிறைய வளர்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.